படி பதினாறாவது வசனம்.
இயேசு அவளை நோக்கி, நீ போய் உன் புருஷனை இங்கே அழைத்துக்கொண்டு வா.
ஹல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த ஸ்திரியை பார்த்து, அந்த பெண்ணை பார்த்து, அந்த பெண்ணுடைய பேர் பைபிள் வேதத்துல கொடுக்கப்படவில்லை. ஆனா அதுக்கு நாம் நம்ம எல்லாம் ஒரு பேர் வைத்திருக்கோம், அநேக ஊழியக்காரர்கள், சமாரியா ஸ்திரீ. ஆமென், ஹல்லேலூயா. அந்த ஊர் பேரு சமாரியா தான். அந்த சமாரியா ஸ்திரியை பார்த்து கர்த்தர், நீ போய் உன் புருஷனை அழைத்து கொண்டு வா என்று சொன்னார். உன் புருஷனை நீ அழைத்து கொண்டு இங்க வா என்று சொன்னார். ஹல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்க, கர்த்தர் மனுஷனும் முகத்தை பார்க்கிறான், உடைய பார்க்கிறான், தோற்றத்தை பார்க்கிறான், அவனுடைய பேக்ரவுண்டை பார்க்கிறான், அவனுடைய பேங்க் பேலன்ஸை பார்க்கிறான், வீடை பார்க்கிறான், அவனுடைய நாகரிகத்தை பார்க்கிறான், பேச்சை பார்க்கிறான். அவன்கிட்ட என்ன இருக்கு அதை பார்த்துதான் மனிதர்களும் சொந்தக்காரும் என்ன செய்வாங்க, பழகுவாங்க, வருவாங்க, போவாங்க. ஹல்லேலூயா. உங்கள்கிட்ட ஒண்ணுமே இல்லைனாக்கா என்ன செய்ய மாட்டாங்க, எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. எங்க நம்ம போனா நமக்கு ஒரு துண்டு விழுந்துரும் தலைமையில என்று சொல்லி கிட்ட கூட சேர மாட்டாங்க. எல்லா இடத்துலயும் அப்படிதான். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆனா கர்த்தர் எல்லாத்தையும் அறிந்திருக்கிறார். மனிதனோட ஒவ்வொரு இதயங்களும் இதயத்தின் தோற்றங்களும் அவர் என்ன பண்ணிருக்காருன்னு அறிந்திருக்கார். இந்த சமாரியா ஸ்திரீயுடைய தோற்றத்தையும் அவர் உள்ளங்களும் கர்த்தர் அறிந்திருக்கார். அவருடைய வாழ்க்கை முழுவதும் கர்த்தருக்கு தெரியும். ஆனா இங்க என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் அதை தெரிந்துதான் என்ன சொல்றாருன்னா, நீ போய் உன் புருஷனை கூட்டி கொண்டு வா. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு தெரியும் இவளுக்கு ஒரு முறைப்படி புருஷன் இல்லை, நல்லாவே தெரியும். புருஷன் முறைப்படி முறைப்படி ஊர் அறிந்து ஒரு பெரியவங்க பார்த்து திருமணம் செஞ்ச ஒரு கல்யாணம் கிடையாது. ஹல்லேலூயா. அதனால கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, உன் புருஷனை நீ கூட்டி கொண்டு வா. ஏனென்றால் கர்த்தர் அவளை உணர வைக்கிறார். என்ன பண்றாரு? அவளை உணர வைக்கிறார். நீ அவள் செஞ்சு கொண்டிருக்க பாவம் என்னதென்று சொல்லி அவள் அறியும்படிக்கு அவளை என்ன பண்றாருன்னா அதை உணர வைக்கிறார். மனுஷனுக்குள்ள ஒரு உணர்வு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? உணர்வுனா தெரியுங்களா? ரிமோட்ல கூட ஒரு உணர்வு இருக்கு. நம்ம டிவி வச்சிருக்கோம் இல்லைங்களா? அந்த டிவியோட ரிமோட்ல என்ன இருக்கு? ஒரு உணர்வு இருக்கு. ஹல்லேலூயா. இங்க ஒரு உணர்வு இருக்கு, பாஸ்டருக்கு உணர்வு இருக்கும். ஆனா நிறைய பேர் வரல, எஸ்தர் வரல, மேரி வரல, அப்புறம் வேற யாரும் ஜேக்கா வரல, ஜோதி வரல. ஹல்லேலூயா. இவங்களாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? பேர் ஞாபகம் இருக்கா? யார் யார் வரலன்னு சொல்லி இருக்கா இல்லைங்களா? இருக்கும். ஹல்லேலூயா. அந்த அந்த உணர்வு தான் அதை என்ன பண்ணனாக்க ஞாபகம் பண்ணணும். அதான் கர்த்தர் சொல்றார், உணர்வுள்ளவன் ஒருவன் உண்டோ, கர்த்தரை தேடுகிற உணர்வுள்ளவன் ஒருத்தன் உண்டோ என்று சொல்லி கர்த்தருடைய கண்கள் என்ன பண்றது, அந்த பூமியை நோக்கி பார்த்து கொண்டிருக்கார். இன்னைக்கு கர்த்தர் அநேக வந்து பார்க்கிறான், தேடுறான். அதுல என்ன இருக்கு?
புரோஜனம் இல்லை. ஏன் புரோஜனம் இல்லை? ஒரு உணர்வு இருக்கணும். என்ன இருக்கணும்? உணர்வு. இப்ப நீங்க செய்யற ஒரு தப்பு கூட அதை நீங்க உணரணும். அது உணர்ந்தால்தான் நீங்க பாவத்தை அறிக்கை செய்ய முடியும். அந்த பாவத்தை நீங்க அறிக்கை செய்யலை என்றால் அந்த உணர்வு உங்ககிட்ட வந்து அதை தட்டி எழுப்பணும். ஹல்லேலூயா. அநேக உணர்வு உங்ககிட்ட இருக்கும். கோபத்தை தட்டி எழுப்புற ஒரு உணர்வு இருக்கு, இருக்கா இல்லையா? நீங்க கோபம் இல்லாததான் இருக்கீங்க. அது அந்த அந்த கோபத்தை வரக்கூடிய தட்டி எழுப்பினாலும் போதும், பொங்கி வரும். கடல் பொங்குதோ இல்லையோ, ஆனா அவங்களுடைய கோபத்தை பொங்கி அதை எழுப்பத்தக்கதா என்ன செய்யணும்? அந்த உணர்வை எழுப்பணும். ஹல்லேலூயா.
Hallelujah.
பிள்ளை அழுவ வைக்கணும், என்ன பண்ணும்? கிள்ளி விடணும். அது அழுவமா இல்லையா? அது போல அதே போல ஆசை கூட, அந்த ஆசை கூட என்ன பண்ணனாக்கா அந்த உணர்வு அதை வந்து நம்ம அந்த உணர்வு வந்து சொல்ல முடியாது. சொன்னா அந்த உணர்வு, அந்த ஆசை என்ற உணர்வு உங்களுக்குள்ள எழும்பாது. நல்லா கவனிங்க, அந்த ஆசை உங்களுக்கு என்ன பண்ணாது? எழும்பாது. அந்த உணர்வு எப்படின்னாக்கா, இன்னொருத்தர் உங்களுக்கு ஒருத்தர் இருப்பான் தெரியுங்களா, ஆப்போசிட் பார்ட்டி, உங்களுக்கு உஸ்பத்துன்னு ஒருத்தர் இருப்பான் இல்லையா? அவங்க உங்க முன்னாடி நல்லா ஓன்னு வந்தா நினைச்சுக்கலாம். அதை பார்த்து உங்களுக்கு என்ன ஆயிடும்? பக்கத்தில் உள்ளாருன்னு நினைச்சுக்கலாம், இவன் என்ன மாதிரி நல்லா வீடா கட்டுறா, நல்லா துணியை புடவை அஞ்சாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு புடவை வாங்கி கட்டுறா, நல்லா பிரியாணி தான், நல்ல வண்டிங்க தான், எப்படி வந்துச்சு? நம்மளும் அது போல வாங்கலாம். அது ஆசை தூண்டுகிறது. இதான் உணர்வு. நமக்குள்ள சில உணர்வுகள் இருக்கு. அதை ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா தூண்டி, ஆண்டவரும் தூண்டிடுவாரு, நம்மளும் தூண்டிடலாம், சாத்தானும் என்ன பண்ணுவான்? தூண்டிடுவான். சாத்தானும் கூட தூண்டி விடுவான். எப்படின்னா தாவீதை தூண்டி விட்டான். எப்படின்னா ஜனங்களை நீ என்ன பண்ண, கணக்கெடுன்னு சொல்றான். இஸ்ரவேல் ஜனங்களை கணக்கெடு. ஆண்டவர் என்ன சொன்னாரு? ஜனங்களை என்ன பண்ணக்கூடாது? கணக்கெடக்கூடாது. அப்படி கணக்கெடுன்னு சொன்னா அது சில காரியங்களை நீ செய்ய வேண்டும் என்று வேதத்தில் இருக்கு. இது அறியாம என்ன பண்றான் பிசாசு? என்ன பண்ண இதயத்தை அப்படி கொஞ்சம் ஹெல்ப் விட்டான், நீ ஜனங்களை கணக்கெடுன்னு சொல்லி. இது என்ன ஆயிடுச்சுனாக்கா பாவமா மாறிடுச்சு. என்ன ஆயிடுச்சு? பாவமா மாறிடுச்சு. ஹல்லேலூயா.
Hallelujah.
வேதத்துல சில காரியங்கள் இருக்கு. இந்த உணர்வை பத்தி தான் இன்னைக்கு எடுத்துக்கொண்டிருக்கோம். ஆஹ் நீதிமொழியில ஒரு வசனம் சொல்லுது, நீ பொருத்தனை பண்ணு, பண்ணாது இருப்பாயாக. அதாவது பொருத்தை பண்ணணும் அப்படின்னு வேதம் சொல்லுது. என்னன்னாக்கா பொருத்தை பண்ணாதான் சீக்கிரம் எல்லாமே ஒரு காரியம் நடக்கும். அந்த பொருத்தனை என்னக்கா வேண்டுது. அதை வேண்டி விட்டோம் இல்லையா? ஆடை மாடை வேண்டி விடுவாங்க இல்லையா? பிள்ளைய வேண்டி விடுவாங்க இல்லையா? தள்ளி வர முடியும் வேண்டி விடுவாங்க இல்லையா? இதுதான் இதுதான் அது பொருத்தனை என்று சொல்கிறது. இந்த பொருத்தனை செய்யணும். அப்படி பொருத்தனை செஞ்சால் அதை நீ என்ன செய்யணும்னாக்கா செய்ய தவறாது இருக்கணும். ஹல்லேலூயா.
Hallelujah.
கேளுங்களா? அந்த பொருத்தனை வாய் திறந்து சொல்லிட்டே நினைச்சுக்கல. இப்ப உதாரணம் சொல்றோம், இந்த சபைக்கு ஆண்டவர் இந்த சபைக்கு நான் ஒரு காரியம் செய்யணும்னு இருக்கேன். உதாரணம் சொல்றேன், ஒரு முப்பது ஸ்டூல் என்னால முடிஞ்சது இல்ல அஞ்சு ஸ்டூல் நான் வாங்கி கொடுக்குறேன். எதுக்கு வாங்கி கொடுக்குறேன்? என்னோட வாழ்க்கை இப்படி ஒண்ணு இருக்கா ஆண்டவரே, என் வாழ்க்கை இந்த குறைபாடு மட்டும் நீங்க என்ன பண்ணுங்க நீக்கிட்டா, இல்ல இவ்வளவு காரியங்களை நீங்க செஞ்சுட்டா நான் என்ன பண்றது, சபைக்கு ஒரு அஞ்சு ஸ்டூல் வாங்கி தரேன், இல்ல பாஸ்டருக்கு இவ்வளவு நான் என்ன பண்றேன் கொடுக்குறேன். இதுதான் பொருத்தம். ஹல்லேலூயா. இந்த பொருத்தனை செய்யணும். ஆனா இந்த பொருத்தனை நீ வாய் திறந்து சொல்லிவிட்டால் அதை கடமைப்பட்டிருக்கணும். அதை செய்ய என்ன பண்ண நீங்க செய்யணும். ஆனா அதை செய்யாக்க இருக்காத பட்சத்தில் ஒரு வாரம் ஒரு நாள் கர்த்தர் என்ன பண்ணுவார்னா உணர்வு மூலியமா உன்னோட பேசுவார். அப்ப அதை பேசும்போது அவர் வாய் திறந்து கேட்டுட்டாருனாக்கா அது பாவமா மாறும். இதுதான் வேதத்துல எழுதப்பட்டது நீதிமொழிகள். ஹல்லேலூயா. இந்த உணர்வு இப்போ நான் ஒரு விஷயத்த சொல்றேன், ஒரு சாட்சியாக சொல்றேன். அது நேத்துல இருந்தா எனக்கு ஒரு உணர்வு ஏற்பட்டது. எப்போ? நேத்து. ஆனா இந்த உணர்வு இந்த ஒரு பொருத்தனை எப்போ பண்ணனாக்கா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன்னு தெரியல. பண்ணனான்னு தெரியல, பண்ணனா எனக்கு தெரியல. எவ்வளவு வருஷத்துக்கு முன்னாடி? முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. அப்படியே வழியில ஒரு பக்கம் போகும்போது மனசுக்கு நிம்மதி இல்லாம வேதனோட போய் கொண்டிருந்தேன், ஒரு தற்கொலை எண்ணோட. அப்படி இந்த சைட்ல போனா சபை, ஜீவனில ஒரு சபை இருக்கு. அது சின்ன வயசுல நான் போன சபை. அப்படி போனா எங்கேயோ ஒரு இடத்துக்கு போற இடம், அது ஞாயிற்றுக்கிழமை தான் அன்னைக்கு. சபைக்கெல்லாம் அப்போ போக மாட்டேன். அப்ப என்ன அறியாமலே எனக்குள்ள அந்த வேதனை தாங்க முடியாம என்ன பண்ணனா, ஒரு மனசுக்குள்ள ஒரு சின்ன ஒரு பொருத்தனை பண்ணேன். ஹல்லேலூயா. அந்த பொருத்தனை என்னன்னாக்கா, அந்த பொருத்தனை ரெண்டு பண்ணனா ஒண்ணு பண்ணனா எனக்கு தெரியல. ஆனா மனசுக்குள்ள உதறு மட்டும் அண்ணால போல ஒரு உதறு மட்டும் சின்னதா ஒரு அசைவு. ஆண்டவரே என்னை நீங்க இப்ப ரட்சித்தால், இல்லை என்னை தொட்டால், இல்லை என்ன உமக்கென்று அழைத்து கொண்டால் நான் என்ன செய்வேன்னா, அப்போ முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, எப்போ இப்பத்துல இருந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அது மாதிரி தாடி விட்டுட்டு, அப்போ மீசை கூட சரியா வரல, தாடி கூட வரல, தாடி மீசெல்லாம் விட்டு முடியெல்லாம் நல்லா வெட்டிட்டு கட் பண்ணாம உமக்கு ஒரு ஊழியம் செய்யறேன். முதல் விண்ணப்பம். ஹல்லேலூயா. இரண்டாவது விண்ணப்பம் என்னன்னாக்கா, அது என்னன்னு தெரியல. கல்யாணம் பண்ணிக்கினா கல்யாணம் பண்ணிக்காம இருப்பானா இதை அப்படி ஊழியம் செய்யணும் எனக்கு தெரியல, அது ஞாபகம் இல்லை சரியா. ஆனா முதல் விண்ணப்பத்தை ஆண்டவர் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஞாபகப்படுத்தினார் எனக்கு. அந்த விண்ணப்பத்தை பண்ணி உடனே என் மனசுக்குள்ள என்ன ஆச்சுன்னா, என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு இறங்குன மாதிரி இருந்துச்சு. கர்த்தருடைய அரவணைப்பு என்ன அப்படியே தூக்கி என்னை அரவணைக்கிற மாதிரி ஒரு காரியம் நடந்தது. மனசு அந்த உணர்வு அப்படி ஒரு உணர்வு வந்துச்சு. பாருங்க, இப்படி போறவன் என்ன பண்ணிட்டு சபைக்கு போறது என்னால பிடிக்காது. சின்ன சின்ன பையனா இருக்கும்போது போனேன். இப்போ நான் வாலிபன் ஆயிட்டேன். ஒரு வெக்கம் எனக்குள்ள ஒரு வெக்கம் இருக்கும். அந்த வெக்கம் ஒண்ணு இருக்கும். எப்படிலாம் போறது அந்த சபைக்கு, யாருமே இல்லை, என்னை யாரும் கூட்டு போல, வாங்கம்மா வந்து ஒரு நாள் உக்காருங்க சபைக்கு, நான் கூட இருக்கேன் அப்படின்லாம் யாருமே இல்லை. நானா தான் போக வேண்டியதா இருக்கும். எழுந்தாலும் நான் தான், எழுந்தாலும் நான் தான் இருக்கணும். ஹல்லேலூயா. சரி, அப்போ ஒரு மனசுக்குள்ள ஒரு காரியம் தோணுச்சு. அந்த ஆண்டவர் அப்படியே உணர்த்துகிறார். இந்த ஒரு வாரம் மட்டும் என்ன பண்ண, சபைக்கு என் வீட்டுல யாரு கூப்பிட்டாலும் சரி, பாஸ்டர் வந்து கூப்பிட்டாலும் சரி, சபைக்கெல்லாம் நான் வரமாட்டேன். அப்பதான் உலகம் பார்த்து கொண்டிருக்கல, லௌகிக இச்சைகள், பாவ இச்சைகள், உல்லாசம், இது நோக்கி கொண்டிருக்கல. வாலிப வயசு, பதினெட்டு வயசு. ஆஹ் அந்த பதினெட்டு வயசுல நம்ம போய் என்ன பண்ண முடியும்?
சபைக்கு போக முடியுமா? சபைக்கு போனா எல்லாம் ஒழுங்கானமா இருக்கணும், எல்லாமே நேர்மையா இருக்கணும், எல்லா இதுக்கு நம்ம பாவம் அது யாருமே நமக்கு சொல்லி கூட தேவையில்ல. அது தண்ணி மாதிரி இஷ்டத்துக்கு செய்யலாம். நம்ம கண்டிஷன் போடுறவங்க யாரும் இல்ல. ராஜா நானே, மந்திரி நானே. ஹல்லேலூயா. வீட்டுக்கு நான் தெரிய போது எல்லாம் வெளியில செஞ்சு கொண்டிருக்கேன் இல்லையா?
Hallelujah.
அப்போ சரி, இந்த ஒரு நாள் மட்டும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு மனசு தோணுச்சு. ஒரு நாள் மட்டும் சபையில போயிட்டு என்ன பண்ணுவோம், உக்காருவோம். ஆனா வெக்கமா இருக்குமே, சின்ன வயசுல போந்து எல்லாம் புது புதுசா இருப்பாங்க. அந்த சபைக்குள்ள போனா ஒரு மாதிரியா இருக்கும் இல்லையா? இப்போ கோயில்னாக்கா இந்த கோயில் அது யார் வேணாலும் போகலாம், அது முறை தெ- தெரியல, யாரும் யார் வேணாலும் போனாலும் அப்படி இருக்கும். இந்த சபை என்று சொல்லும் போது சில பேர் கூட்டு போனாதான் நம்மளுக்கு என்ன ஆகும், ஒரு ஒரு நம் சுபாவம் அது நல்ல மாதிரியா இருக்கும். நம்மளா போனா அது வெக்கமா இருக்கும். என்ன பண்றது, வெக்கம் ஒரு பக்கம் தடுக்குது, போலாமா வேணாம். இருந்தாலும் மனசை கடினப்படுத்தி ஒரு நாள் மட்டும் உக்காந்துட்டு என்ன பண்ணுவோம், அடுத்த வாரத்துக்கு போக கூடாது அப்படிதான் நான் மனசுக்குள்ள நினைச்சுட்டு போகணும். அந்த கர்த்தர் அற தூக்கி அரவணைச்சார் இல்லையா? அப்போ அது ஒரு மனசு எனக்குள்ள இருந்துச்சு. ஒரு நாள், ஒரே ஒரு நாள், இன்னைக்கு ஒரு நாள் போய் உக்காந்துட்டு ஓடியாந்துருவோம் சபையை முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன அறியாமல மனசை கட்டிப்படி என்ன பண்ற, கடினப்படுத்திக் கொண்டு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு போராட்டம் என்னன்னா வெக்கமா இருக்கு, வெக்கமா இருக்கு, என்னத்துக்கு போகணும் அங்க, என்னத்துக்கு போகணும். சரி ஒரு நாள் உக்காந்துரும், நானும் எனக்குள்ள என்ன பண்றேன் சமாதானம் பண்ணு கிட்ட போயிட்டு கிட்ட போன கூட ஒரு வெக்கம் உள்ள வரும். ஐயோ உள்ள எப்படி போறது, எல்லாரும் உட்காந்துருக்காங்க, நம்மள ஒரு மாதிரியா பாக்குவாங்களே, எல்லாரும் வேற மாதிரி எல்லாம் நல்லா ட்ரெஸ் பண்ண உட்காந்துருக்காங்க, இல்ல எல்லாரும் ஒரு மாதிரியா பார்த்தா எனக்கு என்ன இருக்கும், கூச்சமா இருக்கும், கூச்சு சுபாவம் வேற. அதெல்லாம் கட்டுப்படுத்தி போய் உக்காந்துட்டேன் சார், கண்ணு முன் போய் உட்காந்து. ஹல்லேலூயா. நீங்கள நம்புறீங்களே இல்லையோ, ஆனா அதான் உண்மை, அதான் நிதர்சனம். ஆனா உட்காந்துதான் எனக்கு தெரியும், உக்காந்தா எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு எனக்கு தெரியாது. உண்மையில சொல்றேன், என்னாச்சுன்னு எனக்கு தெரியாது. அடுத்த வாரம் ஒரு வாரம் தான் நினைச்ச பாருங்க, இதோ இந்த வாரத்தோட போயிடலான்ட்டு. ஆனா அடுத்த வாரம் அந்த நாட்கள் காத்து கொண்டிருக்கேன். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை எப்போ வருது, சபைக்கு போகணும்னு சொல்லி துடிக்கிறேன், மனசு துடிக்குது. அப்படியே கண்டினியூவா போகணும் சபைக்கு. சபையெல்லாம் போச்சு, நானும் சொன்ன இடத்துல எல்லாம் முடிஞ்சிச்சு. ஆனா இந்த பொருத்தனை ஒண்ணு பண்ண இல்லைங்களா, ரெண்டு பண்ணனா ஒண்ணு பண்ணனு எனக்கு தெரியல. பரிசுத்தாவின் உணர்த்துறார். ஒரு வசனம் வந்துச்சு நீதிமொழியில, ஒருத்தன் பொருத்தனை பண்ணிவிட்டால் அவன் என்ன செய்யணும், அதை செய்ய அவன் தவறாமல் இருக்கணும், அதை செஞ்சு ஆகணும் அந்த பொருத்தனை. அப்படி கர்த்தர் வாய் திறந்து கேட்டால் அது பாவமா மாறிடும் அப்படின்னு எனக்குள்ள என்னாச்சு, என்னடா பொருத்தனை பண்ண, என்ன பொருத்தனை பண்ண, என்ன பொருத்தனை பண்ணன்னு பல நாள் யோசித்தேன்னா அப்பதான் ஞாபகம் வந்து தாடி ஞாபகம் வந்து. ஹல்லேலூயா. முடிவிட்டு இருந்த ஞாபகம் வந்து இதை வச்சு நான் என்ன பண்ணேன், அந்த என்ன அறியாமல் என்ன சொல்றது எனக்கே தெரியாது. ஆனா சொல்லிட்டேன், மனசுக்குள்ள ஒரு ஜெபம் பண்ணிட்டேன். கர்த்தரும் தொட்டாரு, நானும் சபைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். அப்போ என்ன பண்ணேன், தாடி விட ஆரம்பிச்சேன். அதான் ஃபர்ஸ்ட் அதான் கேட்டாங்க, சில வேலையெல்லாம் எனக்கு வச்சு இருபதாயிரம் சம்பளம், இருபத்தஞ்சாயிரம். அப்போ ஆஹ் தா- சில சொன்னாங்க, தாடி எடுத்துட்டா என்ன பண்ண, ஷேவ் பண்ணிட்டா என்ன பண்ணும், இப்பெல்லாம் எடுத்துட்டேன் இல்லையா, ஷேவ் பண்ணிட்டா நீ வரணும். அந்த வேலையெல்லாம் வேண்டாம்னு உதறிட்டேன். அதை வச்சு சில பேர் கேள்வி பண்ணாங்க, இதுல என்ன இருக்கு அவங்களுக்கு தெரியாது. இந்த ஆண்டவர் பேசும்போது அதை என்ன பண்ண மறுபடியும் விட ஆரம்பிச்சேன். கொஞ்ச நாள் தாடியெல்லாம் இருந்திருக்கோம் பாத்தீங்களா, முடி வெட்ட ஆரம்பிச்சேன், தள்ளி முடி கொட்ட ஆரம்பிச்சு. ஹல்லேலூயா, சோத்திரம். ஆனா அதுக்கப்புறம் அது என்ன ஆயிடுச்சுன்னா எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். உம் சரி பொறுத்து அது ஒரு பொருத்தனை என்ன பண்ண நிறைவேறிட்டேன். அது நேத்து ஒரு பொருத்தனை என்னன்னாக்கா, எனக்குள்ள ஒரு மனசுக்குள்ள ஓடும்போது அந்த ஒரு இந்த ரெண்டாவது பொருத்தனை வாய் திறந்து சொன்னா தெரியல. ஆனா ஆவியானவர் உணர்த்து கொண்டிருக்கார். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பண்ணுந்த ஒரே ஒரு செகண்ட், ஒரு ரெண்டு செகண்ட் ஆயிருக்குமா, இல்ல ஒரு பத்து செகண்ட் ஆயிருக்குமா அதை நினைக்கிறது. ஆவியான முப்பது வருஷத்துக்கு ஆனவர் காட்டுறாரு. என்ன எனக்குள்ள ஒரு போராட்டம், என்ன ஆண்டவரே இந்த ரெண்டாவது விண்ணப்பம் பண்ணனா பண்ணிட்டேனா, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னா, ஆனா கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே. ஹல்லேலூயா. பல இன்னல்கள் ஓடி கொண்டே இருக்கு.
Hallelujah.
ஆனால் ஏதோ ஒண்ணு. ஆனா என்ன பண்ணனா மனசுக்குள்ள சபைக்குள்ள உக்காரும் போது அந்த எவன் தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறானோ அவனே தேவனிடத்தில் என்ன பண்ணுவான்? இரக்கம் பெறுவான். அவன் தேவன் அவனை மன்னிக்க போதுமானவரா இருக்கான். சரி, ரெண்டாவது காரியம் முடிச்சு முடிஞ்சு போச்சு, பிள்ளைகளும் வந்துட்டாங்க, ஓடிச்சு, இருபது வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி. ஆனா அறிக்கை செய்து என்ன செஞ்ச? அறிக்கை செய்து. ஆண்டவரே நான் வாய் திறந்து சொ அது ஞாபகம் இல்லை, சொன்னானா சொன்னேனே எனக்கு தெரியல, பொருத்தனை பண்ணனா ரெண்டாவது பொருத்தனை பண்ணனா பண்ணனா பண்ணிருப்பானா இல்ல பண்ணாத இருப்பானா எனக்கு தெரியல. ஆனாலும் என்ன பண்ணுங்க நீங்க என்ன மன்னிங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இப்படிதான் கர்த்தர் என்ன பண்ணார்னா அதை உணர்த்த வைக்கிறார். நம் பாவங்களை நாம் வாய் திறந்து சொல்லும்படிக்கு, நாம் அதிக செய்யும்படிக்கு அது என்ன பண்றாரு, நம்ம மனசுக்குள்ள அதை நம்ம ஆவி மூலமா எழுப்ப வைக்கிறார், உணர வைக்கிறார். ஏன்னா அந்த பாவத்தை நாம் அறிக்கை செய்யணும் என்று சொல்லி. இதே போலதான் இந்த ஸ்திரீக்கு என்ன பண்ணார்னா, அவளுக்கு எத்தனை புருஷன் தெரியுமா? கீழே படிப்போம் அந்த வசனத்தை.
ஐந்து அஞ்சு பேர்.
வசனத்தோட படிப்போம்.
அதற்கு அந்த ஸ்திரீ, எனக்கு புருஷன் இல்லை என்றாள்.
ம் ஆஹ் நல்லா பாருங்க. அவ அவ சொல்றது என்னங்க?
எனக்கு புருஷன்.
எனக்கு புருஷன் இல்ல சொல்றான். கரெக்டுங்களா? ஹல்லேலூயா.
இயேசு அவளை நோக்கி, உனக்கு புருஷன் இல்லை என்று நீ சொன்னது சரிதானே.
ஆ சரிதான். ம்
எப்படியானால் ஐந்து புருஷன் உனக்கு இருந்தார்கள், இப்பொழுது இருக்கிறவர்.
உனக்கு உனக்கு புருஷன் இல்லை, இது உள்ளபடி சொன்னாய். ஹல்லேலூயா. இப்ப உங்களுக்கு எல்லாருக்கும் கன்ஃபியூஷனா இருக்குமே, ஒரு எட்டு பேருக்கு புருஷன்.
Hallelujah.
அவன் என்ன சொல்றான்? ஆண்டவரே நீ சொன்னபடி எனக்கு புருஷன் இல்லை, ஆனா இப்ப இருக்கிற ஒரு புருஷன். புருஷன் கணக்குனாக்கா நல்லா புரிஞ்சுங்க. புருஷனா ஒரு ஆண், என்னங்க ஒரு ஆம்பளை. இந்த ஆம்பளை வந்து அப்பாவா மாறுவான். குழந்தை பெத்த பிறகு அப்பாவா மாறுவான். இந்த ஆண் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணவனுக்கு கல்யாணம் பண்ணின பிறகு என்னவா மாறுவான்? கணவன் என்று அந்தஸ்து மாறுவான். ஹல்லேலூயா.
Hallelujah.
இது வந்து பைபிள்ல புருஷன் சொல்லு. இப்ப ஆண்டவர் இப்படிதான் கேட்கிறான். இப்ப நான் அப்படி சொல்றேன், உனக்கு கணவர், உன் கணவன் என்ன பண்ணி இந்த புருஷனை சொல்லுது அப்படின்னு நினைக்காதீங்க. உன் கணவனை நீ கூட்டி கொண்டு வா என்று சொல்றார் கர்த்தர். அதுக்கு அவ சொல்றா, ஆண்டவரே எனக்கு கணவன் இல்லை. ஹல்லேலூயா.
Hallelujah.
அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு அஞ்சு கணவர்கள் இருந்தார்கள். எத்தனை பேர் இருந்தாங்க? அஞ்சு பேர் கணவர்கள் இருந்தார்கள். இப்போ ஒருத்தர் இருக்கான், ஆனா அவன் கணவன் கிடையாது. நான் சொல்றது புரிஞ்சுதா உங்களுக்கு? ஹல்லேலூயா.
Hallelujah.
அதாவது புருஷர் ஆண் மகன்களும் உனக்கு என்ன இருக்காங்க, துணையா இருக்காங்க. ஆனா சட்டப்படி நீங்க என்ன பண்ணிக்கல, கல்யாணம் பண்ணிக்கல. சட்டம் ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? இன்னைக்கு இந்த இன்னைக்கு உலகத்திலேயே ஒரு கலாச்சாரம் ரொம்ப வேகமா பறித்து ப- பரவி கொண்டு இருக்கு இந்த யூத் உங்களுக்குள்ள. தெரியுங்களா அந்த கலாச்சாரம் என்னன்னு? தெரிஞ்சுக்கணும். உலகத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஹல்லேலூயா. ஏதோ நாலு சவுத்துக்குள்ள சாப்பிட்டோமா, வேலை செஞ்சோமா, தூங்கணுமா கிடையாது.
Hallelujah.
அந்த கலாச்சாரம் என்னன்னாக்கா living together, living the கெதர். அதுக்கு அப்படின்னாக்கா அந்த லிவிங் கெதர் என்னன்னாக்கா நான் சொல்றேன், ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தெரியுமா என்னன்னு தெரியல, ஒரு ஒரு ஒருத்தர் சொன்னாங்க, ஒரு ஈரான் வாலிபன் என்ன பண்ணான்னா படிக்கிறதுக்கு பெங்களூருக்கு வந்திருக்கான். இது நடந்த உண்மை இங்க பெங்களூருக்கு. அப்போ அந்த வாலிபர்லாம் வரும்போது பணம் அவங்க ஊர்ல இருந்து அனுப்புவாங்க ஈரான்ல படிக்கிறதுக்கு. அப்போ ஒண்டியா இருப்பாங்க இல்லையா? அப்போ அவங்க ஒரு என்ன பண்ணான்னா ஒரு பெண்ணை என்ன பண்ணிட்டு ஃப்ரெண்ட் ஆக்கி அதுக்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் பண்ணா கல்யாணம். ஹல்லேலூயா.
Hallelujah.
Agreement கல்யாணம், இதுதான் லிவிங் டுகெதர்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளாம் கல்யாணம் பண்ணிக்கும் போது என்ன சொல்லுவாங்க, இப்போ நீங்களா கல்யாணம் பண்ணீங்க, அப்போ உங்கள்கிட்ட ஒரு உறுதிமொழி, கிறிஸ்துக்குள்ள ஒரு உறுதிமொழி இருக்கும். இந்துல எனக்கு எப்படின்னு தெரியாது. என்ன சொல்லுவாங்கன்னா, பைபிள்ல ரெண்டு பேரும் கை பிடிச்சிட்டு, அந்த ஆணும் பெண்ணும் கை பிடிச்சிட்டு பாஸ்டர் சொல்லுவார், மரணம் மரணமானாலும் தெரியும் அந்த உறுதிமொழி. ஹல்லேலூயா.
Hallelujah.
மரணம் தவிர நம்ம என்ன பண்ணக்கூடாது, மரணம் தவிர வேற எதுவுமே நம்மளை இருவரும் பிரிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. மரணம் தவிர வேற எதுவுமே பி- நம்ம பிரிந்து வாழ்ந்து கூடாது அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. அந்த இந்த லிவிங் த கெதர் என்னன்னாக்கா, அந்த ஈரான் வாலிபன், நான் சொன்னது பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் சொல்றேன். இப்பதான் இது ரொம்ப ஃபேமஸா இருக்கு இந்த லிவிங் த கெதர்னு சொல்லி. அப்பெல்லாம் அஹ், இந்தியாவிலாம் கிடையாது. அப்ப அந்த விஷயத்தை கேட்கும் போது எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. அப்போ சொன்னா, ஒரு பொண்ணு அவன் என்ன பண்ணானாக்கா கல்யாணம் பண்ணிக்கல, சட்டப்படி என்ன பண்ணல, ரிஜிஸ்டர் பண்ணல. அதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டான். என்னன்னா ஒரு பேப்பரை வாங்கி அந்த இந்த பாண்ட் பேப்பர் மாதிரி அதை எழுதிக்கிறது என்னன்னாக்கா, நான் எவ்வளவு நாள் நீங்க படிச்சு இந்த பெங்களூர்ல இருக்கிறனோ ஒரு பத்து வருஷம் இருப்பேன்னு நினைச்சுக்கோங்களேன். பத்து வருஷம் மட்டும் நீ எனக்கு அப்படியா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம். ஆனா சட்டப்படி கிடையாது. குழந்தை வேணாலும் நீ பெத்துக்கலாம் பெத்துக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா பத்து வருஷம் நீ என்ன இருக்கணும், எனக்கு மனைவியா இருக்கலாம். பத்து வருஷம் முடிஞ்ச பிறகு என் படிப்பு முடிஞ்ச பிறகு என் சொந்த நாட்டுக்கு போயிடும். ஆனா நீ என்ன பண்ணக்கூடாது, கோர்ட்ல கேஸ் போடக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது. சட்டப்படி நம்ம ரெண்டு பேரும் என்ன இல்ல, மனைவி புருஷன் கிடையாது. ஆனா நம்ம ரெண்டு பேரும் ஒரு கணவன் மனைவி போல வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆனா உனக்கு என்ன பண்ணுவேன், நான் போகும்போது உனக்கு என்ன வேணுமோ, பணம் எவ்வளவு வேணுமோ, இந்த வீடு சொந்தமா இருக்கு, இந்த வீடு காரு எவ்வளவு பணம் வேணுமோ அதுல எவ்வளவு இருந்திருக்கு எல்லாமே கொடுத்துட்டு நான் போயிடுவேன். ஆனா நீ என்ன பண்ணக்கூடாது, பத்து வருஷம் ஆன பிறகு நீ என் புருஷன்னு சொல்லி என்ன பண்ணக்கூடாது, என் கணவன் சொல்லி நீ கேஸ் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி எழுதுறான். அப்ப அந்த இருபது வருஷத்துக்கு முன்னாடி கேட்கும் போது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இந்தியால அந்த மாதிரி கிடையாது, பெங்களூர்ல அந்த மாதிரி கிடையாது, நம்மளும் கேள்விப்பட்டு கிடையாது. ஹல்லேலூயா. சண்டை போட்டு பிரிஞ்சு போவாங்க, ஒரு வருஷம் இருப்பாங்க, மறுபடியும் வந்து சேர்த்துக்குவாங்க.
Hallelujah.
இதான் நம்ம எதிர்பார்த்தது.
ஆனா இது புதுசா இருக்கு. ஆனா இன்னைக்கு இன்னைக்கு தாராளமா உலாவி கொண்டு இருக்கு நம்ம நாட்டுல. ஹல்லேலூயா.
Hallelujah.
வாலிபருக்குள்ள இன்னைக்கு நிறைய காலேஜுக்குள்ள நிறைய இருக்கு. இன்னைக்கு வந்து நார்த் இந்தியால இருந்து பல நாடுல வந்து பெங்களூர்ல படிக்கிறாங்க பெண்கள். அவங்களாம் வந்து ஒரே ரூம்ல தங்குறாங்க. ஒரு ஒரு ரூம் எடுத்துக்கிறாங்க, ஒரு வீடு எடுத்துக்கிறாங்க, வாடகை கட்டுறாங்க. ஒரு ஆணு பெண்ணும் புருஷன் கொஞ்சம் அது போல வாழ்றாங்க. ஆனா அந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆன பிறகு என்ன பண்ணா அவங்க பிரிஞ்சு போயினே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வேற ஒரு பையனை, அதுக்கப்புறம் வேற ஒரு பெண்ணை பார்த்து என்ன பண்ணுவாங்க, ஆஹ் வாழ்வாங்க. இதுதான் லிவிங் டுகெதர். ஹல்லேலூயா. வாழ்ற மட்டும் நீ என்னோட இருக்கணும், முடிஞ்ச பிறகு லிவிங், அதாவது விட்டு விட்டு போயினே இருக்கணும்.
Hallelujah.
இது பயங்கரமான ஒரு மோசமான காரியம். ஒரு ஹல்லேலூயா. ஆனா வேதத்துல அருகே இருக்கு சமையாக்குள்ள அவ பாருங்க, ஒவ்வொருத்தையும் என்ன பண்ண சட்டப்படி கணவன் கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கணும்.
Hallelujah.
வருவாங்க, ஒரு அஞ்சு வருஷம் வாழ்வாங்க, போயிடுவாங்க. இன்னொருத்தர் வாழ்வாரு, அஞ்சு வருஷம் இருப்பாரு, போயிடுவாங்க. இதுதான் கருத்தை சொல்றேன். நீ உள்ளபடி சொன்ன, உனக்கு அஞ்சு பேர் இருந்தாங்க, கணவர் போல அஞ்சு பேர் இருந்தாங்க. ஆனா அவங்க யாரும் கிடையாது, கணவர் கிடையாது. ஹல்லேலூயா. இப்ப இருக்கிறவனுக்கு யாரும் கிடையாது, கணவன் கிடையாது. ஆனா நீ என்ன பண்ற, அவங்க கூட வாழ்ந்துக்க. இதை கர்த்தர் அவ்வளவு உள்ளபடி சொன்னா கர்த்தர் கட்ட சொன்னா அவருக்கு ஆச்சரியமாயிடுச்சு. ஆச்சரியமாயிட்டு இவன் யார்? கீழே இருந்து மேல வரைக்கும் யாரை பார்க்கலாம்? இயேசு கிறிஸ்துவ பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஏன் இந்த காரியத்தை கர்த்தர் எடுத்து சொன்னார்னாக்கா, அவள் அந்த பாவத்தை உணரணும். இந்த லிவிங் டுகெதர் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு பெரிய மகா பாவம். கர்த்தர் என்ன சொன்னார்? ஆண்டவர் என்ன சொன்னாரு ஆரம்பத்துல ஆதியாகமத்துல? ஏவாளை படிச்சுட்டு இவள் தான் உன்னுடைய மனைவி. கர்த்தர் இணைத்ததை யார் பிரிக்கிறதா இருக்கிறவன்? மனுஷன் பிரிக்க பிரிஞ்சு போக கூடாது. ஹல்லேலூயா. பிரிக்க இருக்காத கடவன். தேவனுக்கு இது வந்து தள்ளிச்சிட்டு குட்டு கொடுத்து உன் மனைவி நீ பிரிக்கிறது நீதிமன்றம் சொல்லி பெரிய பாவம் என்று சொல்றார். என்னது? பெரிய பாவம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
அதனாலதான் பழமொழி ஒண்ணு சொல்லி வச்சிருப்பான், கல்லானாலும் கணவன், பொல்லானாலும் புருஷன். இந்த கல்லை நீங்க எடுத்துக்காதீங்க, பொல்லை எடுத்துக்காதீங்க. அதுக்கு அர்த்தம் வேற, நான் அப்புறம் சொல்றேன் ஒரு நாளைக்கு. அப்போ இது பிரிந்து போகக்கூடாது. மரணம் தவிர, மரணம் மட்டும் நம்மளை பிரிக்கணும் தவிர வேற எதுவுமே என்ன பண்ணக்கூடாது. இதுதான் இதுதான் கர்த்தருடைய கட்டளை. ஆதியாகமத்துல தொடின பெரிய கட்டளை. ஆனா நீ மனுஷன் என்ன பண்ணிட்டானாக்கா, நீ வாழணுமா, பிடிக்கலன்னா என்ன பண்ணு, நீ பிரிஞ்சு பண்ணி. நீ சினிமால இருந்து ஐடி கம்பெனில இருந்து பெரிய பெரிய எல்லா இளைஞர்களும் என்ன பண்றாங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வாழ்றாங்க, பிரிஞ்சு போயினே இருக்காங்க, இன்னொருத்தரை பார்த்து போயினே இருக்காங்க. இது பயங்கரமான ஒரு பாவம். ஹல்லேலூயா. இந்த பாவத்தை உணர்த்தும்படிதான் கர்த்தர் என்ன பண்ணாரோ அது சொன்னார். உன் புருஷன் என்ன பண்ணு, அதாவது புருஷன் உன் கணவன் நீ என்ன பண்ணு, நீ கூட்டுக்கணும். அவளுக்கு ஆச்சரியமாயிடுச்சு, கணவனா நான் எங்க போறது கணவனுக்கு? ஹல்லேலூயா. ஏன்னா சட்டப்படி ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, சட்டப்படி கல்யாணம் பண்றதுதான் கல்யாணம். அவன் தான் கணவன் ஆகுவான். நீ இஷ்டத்துக்கு வைக்கிறவனா கணவன் ஆக முடியாது. அத கர்த்தர் சொ, உன் கணவனை நீ கூட்டி கொண்டு வா. அவள் யோசிக்கிறான், ஐயோ ஆண்டவரே என் கணவன் இல்லையே அப்படிதான் சொல்றா அவன்.
அதற்கு அந்த ஸ்திரீ, எனக்கு புருஷன் இல்லை, கணவன் இல்லையே. அப்ப இப்போ ஒருத்தர் இருக்கிறானே, ஆனா கணவன் புருஷன் தான், ஆனா கணவன் கிடையாது. ஹல்லேலூயா. இது உணர வச்சார் பாருங்க கர்த்தர். அப்பதான் டக்குன்னு இன்னொரு வார்த்தை சொல்றார். கரெக்ட், நீ சொன்னது கரெக்ட். இப்ப இருக்கிறவன் உன் கணவன் கிடையாது, சட்டப்படி கணவன் கிடையாது, ஒரு புருஷன், ஆண் மகன். இதுக்கு முன்னாடி அஞ்சு பேர் இருந்தாங்க, அஞ்சு பேரும் அவன் கணவன் கிடையாது. உங்ககிட்ட ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஏதோ உங்ககிட்ட ஆசைப்பட்டு வாழ்ந்தாங்க. இது சொன்னா அவளுக்கு ஆச்சரியமாச்சு. இதுதான் ஹல்லேலூயா. அதான் உணர்வுள்ள இதயம் நமக்கு வேணும். என்ன வேணும்? உணர்வுள்ள. நம்ம இதே ஒரு பாவம் செய்யும்போது பாருங்களேன், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் பண்ண பொருத்தம் அது ஒரு பாவம் தான். அதாவது பொருத்தம் பண்ணது பாவம் கிடையாது. ஆனா அந்த பொருத்தனபடி நான் நடக்கல பாருங்க, அதான் பாவம். ஹல்லேலூயா. இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்குங்க, நீங்க சபைக்கு வராம ஞானஸ்நானம் எடுக்காம வெளியே இருக்கிறீங்க பாருங்க, அது வரைக்கும் கர்த்தர் உங்களுக்கு ரொம்ப நல்லவர் தான், ரொம்ப அன்புள்ளவர், பாசம் மிக்கவர். எப்போ நீங்க ஞானஸ்நானம் எடுத்து சபையில வந்து அங்கத்தினா மாதிரி ராபோஜனம் எடுக்கிறீங்களோ அப்ப நீங்க நீதிமான். நீங்க யாருன்னா தேவனுடைய பிள்ளைகள். யார் நீங்க? தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய குமார குமாரத்திகள். தேவன் உங்களுக்கு பிள்ளை என்ற அந்தஸ்து கொடுக்கிறார், அவருடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், அவருடைய இரக்கத்தை கொடுக்கிறார். அவர் உங்களை இந்த உலகத்துல ஆஹ் இந்த பொருளாதார உதவி நான் சொல்ல, இந்த உலகத்துல ஒரு உயர்வான ஒரு பிள்ளை என்ற அந்தஸ்துல உயர்த்த வைக்கிறார். ஹல்லேலூயா. இப்பதான் ஸ்டார்ட் ஆகும். என்னன்னாக்கா, நீங்க ஞானஸ்நானம் எடுத்த பிறகு சபையில வந்து அங்கத்தினால மாறின பின்பு ராபோஜனம் எடுத்த பிறகு நீங்க என்ன பண்றீங்க? பழையபடி பாவம் செய்ய ஆரம்பிக்கிறீங்க. என்ன பண்றீங்க? பழையபடி. ஹல்லேலூயா. பழையபடி பாவம் கர்த்தர் எல்லா டைமும் மன்னிக்கிறாரு, ஏழு இல்ல எழுபது தடவை மன்னிக்கிறாரு. அதுக்கு அர்த்தமே நிறைய பேருக்கு புரியல. அதே போலதான் நம்ம பாவம் மன்னிக்கிறோம். நல்லா புரிஞ்சுங்க. வேதம் என்று சொல்லும் போது பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியார். புரிந்தா உங்களுக்கு? பிதா என்ன பண்றாருன்னா நம்மை ரட்சிக்கும்படிக்கு நாம் ஒரு வசனம் கூட இருக்கு, யோவான் ஒன்னாம் அதிகாரம் படிங்க. யோவான் ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் படிங்க. உம் ஒன்று ஒன்பது. உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி.
வந்து ஒளியே உண்மையான ஒளி.
ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? கரங்கள் உயர்த்தி ஒரு அல்லேலூயா. நம்மளா இருள தானே இருந்தோம் ஒரு காலத்துல, கண்டிப்பா இருந்தீங்களா இல்லையா? இருள்ல இருந்தா எப்படி இருந்தோம்? பாவத்தை தாராளமா செஞ்சோமா இல்லைங்களா? மனம் போன போகல என்ன பண்ண செஞ்சோம், செஞ்சோமா இல்லையா? சரி விட்டுருங்க. நாள் பார்த்தோம், நட்சத்திரத்தை பார்த்தோம், புரி ஜோசியத்தை கேட்டோம், கையை கொடுத்தோம், ரேகை பார்த்தோம், நம்ம கண்ணுக்கு என்ன வச்சிருந்தோம் ஒரு பொம்மை, அதை சாமின்னு கும்பிட்டோம். கும்பிட்டீங்களா இல்லையா? முடிய போய் மொட்டை அடிச்சீங்க.
எல்லா பாவங்களும் செஞ்சீங்க, செஞ்சீங்களா இல்லையா? ஹல்லேலூயா. அப்ப அது உங்களுக்கு பாவம்னு தெரியாது. ஏன்னா நீங்களும் இருள்ல இருந்தீங்க, அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. இப்போ இப்ப என்ன பண்றீங்க நீங்க? ஞானஸ்நானம் எடுத்து தேவனுடைய பிள்ளைகளா மாறிட்டீங்க. இப்ப நானே பாஸ்டர் வந்து அம்மா பார்வதி அம்மா பார்த்து, இல்ல தீனா பார்த்து, தீனா அந்த விக்கிரத்தை வணங்காதான் ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு சொன்னா நீங்க செய்வீங்களா? நீங்க ரெண்டு பேரும் செய்வீங்களா? நானே சொல்றேன், பாஸ்டர் மோகன் சொல்றேன், செய்வீங்களா? செய்ய மாட்டீங்க. ஏன்? அது பாவம் உங்களுக்கு தெரியும். கரெக்டா? இப்ப நீங்க எங்க இருக்கிறீங்க? இருள்ல இருந்து வெளிச்சத்துக்கு இருக்கீங்க. இப்ப உங்க கண்ணு நல்லா தெரியுது, அது இருள். இப்ப என்ன பண்ண மாட்டீங்க? அதை அந்த அசிங்க அதை தொட மாட்டீங்க. ஹல்லேலூயா. நாலு லட்சத்தை என்ன பண்ண மாட்டீங்க? செய்ய மாட்டீங்க. மந்திரத்தை நாடி போக மாட்டீங்க. பாவம் தெரிஞ்சிச்சு. அப்படி நீங்க செய்யும் போதுதான் உங்களுடைய பாவத்தை கணக்கிடுறார் கர்த்தர். ஹல்லேலூயா. பிதா குமாரன் அனுப்பி என்ன பண்ணாரு? ஒரு ஒளி உங்களுக்கு கொடுக்க செஞ்சார். அதுதான் சிலுவையின் ஒளி. அப்ப அந்த ஒளியில நீங்க ரட்சிக்கப்பட்டு எங்க வர்றீங்க? சபைக்குள்ள வர்றீங்க. இப்ப சபைக்கு சபைக்கு யார் மைப்பரா இருக்கிறாரு? இயேசு கிறிஸ்துவா பரிசுத்த ஆவியானவரா? சொல்லுங்க பார்க்கலாம். கஷ்டமா இருக்கா? வேதத்தை படிக்கணும். சபைக்கு சொல்லுகிறதாவது காது உள்ளவன் வெளிப்படுத்தும் புஸ்தகம் படி.
கேட்க கடவன்.
ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் படிங்க. ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். மேரி சிஸ்டர் நான் படிக்காம படிக்கிறேன் கேளுங்க.
ஆவியானவர்
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன்.
சொல் கேட்க
போதும் போதும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
வெளியில இருக்கும் போது நீங்க அந்நியர்கள். இயேசு கிறிஸ்து உங்க மேல ஒளி வீசினபடியால் அவர் முகத்தின் பிரகாசத்தினால் நீங்க ரட்சிக்கப்பட்டு எங்க வந்துட்டீங்க? நீங்க சபைக்குள்ள வந்துட்டீங்க. இப்ப சபைக்கு யார் இதா இருக்கிறார்? மைப்பரா இருக்கிறாரு? பரிசுத்த. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சபைக்கு யார் மைப்பரா இருக்கிறாரு? சபை யார் நடத்துகிறவரா இருக்காரு? இயேசு கிறிஸ்து கிடையாது, பரிசுத்த ஆவியானவர். நல்லா புரிஞ்சுக்கணும். இயேசு கிறிஸ்துடைய கிருபையினாலும் பிதாவுடைய கிருபையினாலும் இயேசு கிறிஸ்துடைய வெளியேற பெற்ற ரத்தத்தினாலும் நீங்க ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வந்துட்டீங்க. ஹல்லேலூயா. சபைக்கு வந்த பிறகு பரிசுத்தாவியன் எப்படி இருக்காரு? இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் போன பின்பு பரிசுத்தாவியானவர் வருவார். அவர் எப்படியா நடத்துவார் உங்களை? உலகத்தை கண்டித்து நியாய தீர்ப்பை உணர்த்தி பாவத்தை என்ன பண்ணுவார்? வசனம் வசனம் யோவான் யோவான் நான் போன பின் பதினாலாம் அதிகாரம் நீங்க எடுங்க.
பதினாலு பதினாறு. ஆ, ப- யோவான் எழுதின புஸ்தகம் பதினாறு அதிகாரம் எழுதி வச்சுக்கோங்க. பதினாறு எட்டு படிங்க. படிக்கட்டா? ஆ, படிங்க. இங்கிலீஷ்ல படிக்கிற புள்ளைங்க படிக்கலாம். இங்கெல்லாம் நல்லா சத்தம், அப்பதான் பிராக்டிஸ் ஆகும். பதினாறு எட்டு. அவர் வந்து, நல்லா கவனிங்க, அவர் வந்து உலகத்தை குறித்தும் நீதி குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும்
வந்து அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் குற்றத்தை உலகத்தை
ஆ ஆ ஆ ஆ தப்பா படிச்சு. அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதி குறித்தும் நியாய தீர்ப்பு குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார்.
உணர உணர்த்தார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
சபைக்கு வந்த பிறகு சபையை என்ன பண்றாரு? பரிசுத்த ஆவியானவர் நடத்துறது. அதான் சபைகளுக்கு சொல்லுகிறதாவது பரிசுத்த ஆவியானவர். சபைக்கு பரிசுத்த ஆவியானவர் தான் சொல்லுவார். இயேசு கிறிஸ்து வந்து உள்ள வெளியில இருக்கவங்களை என்ன பண்றார்? ரட்சித்து ரத்தத்தை கொடுத்து சிந்தி பாவத்தை கழுவி அவர் என்ன பண்றாருன்னா சபைக்கு அனுப்புறார். யார்கிட்ட அனுப்புறாரு? பரிசுத்த ஆவியானவர் அனுப்புறாரு. புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? இயேசு கிறிஸ்து இருளுக்கு உங்களை ரட்சித்து உணர்த்தி என்ன பண்றாரு? சபைக்கு அனுப்புறாரு. நீங்க போங்க, சபைக்கு போங்க. அவர் இருக்கார். யாரு? பரிசுத்த ஆவியானவர், தேற்றவாளன். அவர் என்ன பண்ணுவார்? பாவத்தை, அல்லேலூயா, பாவத்தையும் நியாயத்தீர்ப்பு குறித்தும் உலகத்தையும்.
Hallelujah.